அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் தமிழக அரசாங்கம் மூலமாக வெளியாகக்கூடிய வேலைவாய்ப்புகள் சம்மந்தமான அறிவிப்புகளை தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, கூட்டுறவு வங்கிகள் சங்கங்களில் உள்ள அசிஸ்டன்ட் வேக்கண்ட்டை வந்து ஃபில்லப் இப்போ ஃபில்லப் பண்ணக்கூடிய அறிவிப்பு வெளியாகிருக்கு. அது பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் ஆறாம் தேதி நாளை வெளியாகும் சொல்லி வெளியிட்டிருக்காங்க. உங்கள் அனைவருக்குமே தெரியும், தமிழ்நாடு முழுவதும் கூட்டுறவு வங்கிகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த கூட்டுறவு வங்கிகளில் அப்புறம் சங்கங்களில் காலியாக உள்ள அசிஸ்டன்ட் போஸ்ட்டை வந்து நிரப்ப கூட்டுறவுகளுடைய சங்க இருக்காங்க இல்லையா, அந்த ரிஜிஸ்டர் வந்து உத்தரவிட்டிருக்காரு. இதுக்கான இதற்கான அறிவிப்பு வந்து ஆறாம் தேதி வெளியாகும்னு சொல்கிறாங்க. ஸோ இது இந்த வேலைவாய்ப்பை ஃபில்லப் பண்ணக்கூடிய அறிவிப்பை மண்டல இணை பதிவாளர்களுக்கு கூட்டுறவு சங்க பதிவாளர் வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா, அனைத்து வகையான மத்திய தொடக்க கூட்டுறவு சங்கங்களில் பணியாளர் மற்றும் மாணவர் கூட்டு கூட்டுறவு பண்டசாலைகள் தவிர நேரடி நியமனம் மூலம் நிரப்பப்பட வேண்டிய உத உதவியாளர் உதவியாளர் காலி பணியிடங்களை மாவட்ட ஆள்சேர்ப்பு நிலையம் மூலம் தேர்வு செய்ய வேண்டும். ஊழியர்களுக்கு பதவி உயர்வு வழங்கிய பிறகே காலி பணி பணியிடம் நிரப்ப வேண்டும். அந்த வகையில் கீழ்க்கண்ட கால வரையறை பின்பற்றி பணி நியமன பணிகளை மேற்கொள்ள வேண்டும். மாவட்ட ஆள்சேர்ப்பு நிலையம் வாயிலாக அழைதல்களில் ஆகஸ்ட் ஆறாம் தேதி பணி நியமனம் தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது தேதியில் விண்ணப்பங்களை பெற வேண்டும். அவற்றை பரிசீலித்து தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு செப்டம்பர் அஞ்சாம் தேதி ஹால் டிக்கெட் வழங்க வேண்டும். செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி எழுத்துத் தேர்வு, அக்டோபர் இருபத்தி ஏழில் முடிவு வெளியீடு, நவம்பர் பன்னெண்டு பதினாலில் இன்டர்வியூ வச்சு நவம்பர் பதினஞ்சில் வெளியிடணுன்ருக்காங்க. ஸோ ஒரு ப்ராப்பராக வெளியிட்டாங்க. எக்ஸாம் வைக்கிறது எப்போ அப்படின்னா, செப்டம்பர் அஞ்சில் ஹால் டிக்கெட் வந்து இஷ்யூ பண்ணி செப்டம்பர் பன்னெண்டில் எக்ஸாமு, அக்டோபர் இருபத்தி ஏழில் அந்த எக்ஸாம் ரிசல்ட்டை வெளியிடுறாங்க. நவம்பர் பன்னெண்டு டு பதினாலு வரைக்கும் இன்டர்வியூ பண்ணுறாங்க. நவம்பர் பதினஞ்சில் ரிசல்ட்டை வெளியிடுறாங்க. ஓகேங்களா, ப்ராப்பர். அப்புறம் என்ன அப்படின்னா, அதாவது ஏற்கனவே வேலை இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ப்ரமோஷனை போஸ்ட் ப்ரமோஷன் எல்லாம் ஃபில்லப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ வேக்கன்சி இருக்கோ அந்த வேக்கன்சிக்கான அறிவிப்பை வெளியிட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயந்தான். அதை பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அதாவது அந்த அந்த டிஸ்ட்ரிக்குடைய ஹெட் குவார்ட்டர் மூலமாக நியூஸ் பேப்பரில் ப்ராப்பராக இந்த மாதிரி கூட்டுறவு வங்கிகளில் உள்ள அசிஸ்டன்ட் போஸ்ட்டை நிரப்பணும்னு சொல்லி நியூஸ் பேப்பரில் ப்ராப்பராக.
வெளியா அறிவிப்பு வெளியான பிறகு வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒம்பது லாஸ்ட் டேட்டு வச்சு வரணுங்கிறாங்க. ஸோ நாளைக்கு ஆகஸ்ட் ஆறு வெளிவந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒம்பது லாஸ்ட் டேட்டு. அப்புறம் ஹால் டிக்கெட் இஷ்யூ, எக்ஸாமு, அப்புறம் எக்ஸாமுடைய ரிசல்ட்டு, அப்புறம் இன்டர்வியூ, அப்புறம் இன்டர்வியூ ரிசல்ட்டு, அப்புறம் ஃபைனலாக அப்பாயின்மெண்ட் ஆர்டரு. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராப்பராக விட்டுருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன், என்ன ஏஜு, என்ன மற்ற தகுதிகள்லாம் இருக்குன்னு நம்ம நாளைக்கு வெளியே வந்தோடனே நம்ம வீடியோ அப்லோட் பண்ணலாம். வெயிட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.